தம்பி
சொல்லுண்ணா.
எங்கடா இருக்கிற?
வீட்டில்
நான் வேலைக்கு போலியா?
இல்லைண்ணா, இன்னைக்கு போகல.
ஏன் என்னாச்சு?
சும்மாதான். சொல்லுங்க, என்ன விஷயம்?
சங்கம் கூட்டம் இருக்குதுடா, சங்கத்துக்கு கூட்டத்துக்கு கூப்பிட்டுக்கிறாங்கடா.
சங்கத்துலையா?
ஆ
நான் வரலண்ணா, போண்ணா நீ.
ஏன்டா என்னாச்சு?
வரல, எனக்கு பிடிக்கல.
என்ன பிரச்சனை?
பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆ
எனக்கு பிடிக்கல, கூட்டத்துக்கு வர பிடிக்கல. நீங்கள் போங்க.
என்னடா டேய், நம்ம தொகுதியில் போடுறாங்க,
ம்
நம்ம ஆளுங்க எல்லாரையும் கூட்டின்னு வர சொல்லிக்கிறாங்க, நீ இப்படி சொல்ற?
நான் வரலண்ணா, எனக்கு விருப்பம் இல்லை நான் வர்றதுக்கு, அவ்வளோதாண்ணா.
என்ன என்ன கஷ்டம் உனக்கு சொல்லு, என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை இப்போ தீர்த்து வச்சிடுறீங்களா? இப்போ
இல்ல சொன்னா தானடா தெரியும் என்னன்னு.
எனக்கு வர பிடிக்கல, எனக்கு நடக்கிறது எதுவும் பிடிக்கல, வரவும் பிடிக்கல, அவ்வளோதான்.
ஏன் என்ன போன கூட்டத்துக்கு வரும்போது கூட நல்லா தானே கவனிச்சு அமிச்சாங்க, என்ன உனக்கு?
கவனிக்கிறதெல்லாம் கவனிக்கிறாங்க,
ஆ
எனக்கு எது நடக்கிறது ஒன்றும் பிடிக்கல, அதனால நான் வரல.
ஏன்டா சும்மா பத்துன்னு கிடக்கிறதுக்கு வந்தா ஒரு 10 ரூபாய் கிடைக்கல உனக்கு?
ஏன்னா எல்லா டைமும் காசுக்கே வருவாங்களாண்ணா, ஏண்ணா நீங்கள் வேறு.
என்னாச்சு என்ன தான் சொல்ல, சொன்னா தானடா தெரியும். சொல்றான்டா என்ன பிரச்சனைன்னு.
என்ன இப்போ சரி, இப்போ யார்கிட்ட கூட்டணி வைக்க போகிறாங்க?
கூட்டணி வந்து சொல்லியாடா இது வரைக்கும்?
இப்போ உங்களுக்கு தெரியாது,
ஏன்னா அவங்க எதுவும் சொல்லியே.
பாஜக கூடன்னு பேசினுக்கிறாங்களா இல்லையா?
ஆமாண்டா, தகவல் வருது அந்த மாதிரி, ஆனா உண்மையா என்னன்னு தெரியல, இது வரைக்கும் சொல்லலையா.
ஏண்ணா நீ என்னண்ணா சொல்கிறது உனக்கு? நான் உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, எனக்கு சும்மா தெரியாத மாதிரிலாம் இது பண்ணாத. இப்போ இவங்க மேலே இவர் சின்ன பெரிய அடிச்சுங்கிறதுக்கு நாம் பலிகடாவா இவங்களுக்கு?
ஏன்டா என்னடா அவங்க குடும்ப பிரச்சனைடா அது.
குடும்ப பிரச்சனைலாம் நீ சொல்லாதண்ணா.
ஆ
குடும்ப பிரச்சனைன்னா அவன் குடும்பத்தோடு இருக்கணுமா இல்லையா? நம்மளே தானே அது பாதிக்குது.
ஆமாண்டா, எங்களுக்கே அந்த வருத்தம் இருக்குது, என்ன பண்றது. அவரு பெரிய ஒரு கட்சியில உழைச்சவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து போஸ்டிங் போட்டாரு.
ஆ போட்டாரு போட்டாரு போட்டாரு.
இவரு வந்துட்டு
இப்போ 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 கட்சியில் உண்மையாக உழைச்சா எவன் வந்து இப்போ கட்சியில் இருக்கிறாங்க? எல்லாரையும் தூக்கி வெளியே போட்டாங்களா இல்லையா?
ஆமாண்டா, அது எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கதான் செய்யுது. இந்த போன போன ஏதோ ரிப்போர்ட்டருங்கெல்லாம் பேட்டி எடுக்கும்போது கூட இவரு நம்ம அண்ணனை அசிங்கப்படுத்திட்டாரு அவரு சின்னவர்.
ஆ ம்.
என்ன இதெல்லாம் பார்க்கும்போது எங்களே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு ஜாதி முக்கியம் இல்லைடா, நம்ம ஆளுங்களை பார்த்துக்கணும், நம்ம தானே பார்க்கணும். அதுக்காக தானே எல்லாமே யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
யோசிண்ணா யோசிண்ணா, நல்லா யோசி. ஜாதின்னு யோசி, கூட்டம்னு யோசி, இது கட்சின்னு யோசி. நீ போ, நான் கூட்டத்துக்கு வரல, அவ்வளோதான்.
ஏண்டா நம்ம பசங்க எல்லாம் ஒன்றா இருந்தால் தான்டா இதெல்லாம் நடக்கும். பசங்களே நம்ம நீங்களே இந்த மாதிரி சின்ன பசங்க படித்த பசங்க நீங்களே இந்த மாதிரி வரமாட்டோம் வரமாட்டோம் சோர்ந்து போனீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறதுடா?
ஆ
டேய், நம்ம ஆளுங்க முக்கியம்டா நம்மளுக்கு.
நம்ம ஆளுங்க முக்கியம்னா நம்ம ஆளுங்களுக்கு பண்ணணும். நான் முதல்ல இப்போ 4 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க நீயே சொல்லு. 4 நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட கூட்டணின்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம் சொன்னாங்க.
ஏரியாவில் இருக்கிற அதிமுக காரங்கிட்ட எல்லாம் நான் போய் பேசினு உட்காந்துக்கிறேன். சரி, இந்த புள்ளைங்க கூட தான் எப்படி இருந்தாலும் சேர்ந்து வேலை பார்க்கணும்.
ம் ம்
ஆ அவங்க கூட சேர்ந்து நான் பேசினுக்கிறேன். இப்போ பாஜக கூட கூட்டணி அப்படின்ற மாதிரி பேசினுக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து ஓட்டு கேட்க முடியுமா நாம?
கரெக்டு தான்டா, எங்களுக்கே தெரியுது.
ஆ
அவன் வந்து தெருவில் நின்னானா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான்.
அப்புறம் அவங்க கூட போய் கூட்டணி கூட்டணின்னு சொல்லி உக்காந்துக்கிறாரு இவரு.
இவன்
நீங்கள் இதுக்கு வேற பேசினுக்கிறீங்க. இப்போ இதுங்க நம்ம பிள்ளைங்களுக்கு செய்யணும்னு சொல்றவரு நம்ம நல்லதுக்கெல்லாம் யோசிக்கணுமா இல்லையா? இதுக்கு முன்னாடி ஜிகே மணி என்ன சொல்லியிருந்தாரு?
ஆ ம் ஆமாம் சொன்னார்.
ஏன்னா இது திமுக கூட கூட்டணி சொன்னாரே இல்லையா?
ஆமாம்.
ஆ அப்பயாவது போயினிக்கலாம். இதுக்கு இவங்க முந்திக்கிறாங்க விசிகா.
ம் ஆமாம்
ஆ இன்னைக்கு பாரு, அவன் இன்னைக்கு அவன் எங்க இருக்கிறான், நாம எங்க இருக்கிறோம்னு தெரியுதா உங்களுக்கு?
ஆமாம், கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முன்னாடியே முடிவு எடுத்துருந்துருக்கணும்.
ஆ அவன்
இவங்க என்ன, இவங்க எங்கடா அவங்க குடும்ப சண்டையில தானே கவனம் செலுத்துறானுங்க.
ஆ போயிட்டு
நம்ம எங்க கட்சிக்காரங்க யாரும் என்ன நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம் என்ன போறோன்ட்டு அவங்க யோசிக்க மாட்றாங்க. அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது.
ம்
இருந்தாலும் நம்ம ஆளுங்களை நம்ம ஆளுங்கன்றனா நம்ம ஜாதின்னு ஒன்று இருக்குதுல்லடா, அதையும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது.
ஏன்னா நீ வேற சும்மா இருந்தா அவன் காசு தரான், எங்கே போவான்? அவன் அதிகமாக காசு தரான், அவன் கூட தான் போய் நிற்கிறாங்களே தவிர நமக்கெல்லாம் ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை இவங்க. ஏன் இவங்க இல்லைன்னா இப்போ இவங்க 2 பேரும் சண்டை போடுறாங்க, சின்ன பெரிய சண்டை போடுறாங்க அப்படின்னாலுமே ஏதாச்சும் ஒன்று உருப்படியாக சொல்லலாம்ல. இந்த கட்சி தான்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அவங்ககிட்ட நிற்கலான்னு வையே.
ம்
இவங்க 2 பேரும் சண்டை போட்டுனா ஆளுக்கு ஒவ்வொரு கட்சி அப்படின்னு சொல்லின்னு தான் இவர் வந்து பேரு அதிமுகன்னு சொல்றாரு, இவர் வந்து பாஜகன்னு சொல்றாரு. எது பக்கம் போய் நிற்கும் நீனு?
ஆமாம், என்ன பண்ணுறது? நம்ம எல்லாம் அவங்க அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் நம்ம தான் பாதிக்கப்படுறோம். நம்மளுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. ஏரியா ஊருக்குள்ளே போய் நம்ம எவங்கிட்ட போய் ஓட்டு கேட்கறது, எப்படி வேலை பார்க்கறது, அவங்க மூஞ்சில முழிக்கிறதே நம்மளுக்கே கஷ்டமாக தான் இருக்குது.
இவன் விசிகாக்காரன் கூட்டினானே கூட்டம் திருச்சியில்,
ஆமாம்
நமக்கு சேருமா அப்படியே?
நம்மளுக்கு சேர்ந்துச்சா ஒரு காலத்துல சேர்ந்த சேகராமையா இருந்துச்சு. இந்த மெட்ராஸ்ல ஒரு வாட்டி கூட்டம் போட்டாங்களே வண்டலூர்ல, என்ன கூட்டம் வந்துச்சு தெரியுமா?
சரி சரி சரி, இப்போ வரட்டும் வரட்டும்.
ஆ
கடைசியாக மற்றவன் வந்து நம்மக்கிட்ட வந்து கூப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது? எப்படின்னா நாம் இந்த இவன் பாமகக்காரன் தான் இவன் ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிக்காரன் நினச்சி எவ்வளோ வருஷம் ஆகுது, எவ்வளோ நாள் ஆகுது? எல்லாருக்கிட்டையும் போய் கையை கட்டி நிற்க வேண்டிய நிலமை தான் நமக்கு இப்போ.
ஆமா ஆமா புரியுது.
எல்லாம் இங்கே பாருங்க, நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்.
காடு வெட்டியார் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு கட்சி, சரியா?
ஆ இல்லடா இப்போ
உயிரை இல்லை கட்சிக்கு உயிரை குத்து அவனையே உயிரை எடுத்து போட்டீங்க.
ம்.
இப்போ வந்து நீங்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு பண்ணுறாங்க, நமக்காக பண்ணுறாங்க, இன்னும் நம்பின்னு உக்காந்துருங்க நீங்கள்.
தம்பி, காடு வெட்டி குரு இருந்தாரு.
ம்.
அவர் இருந்த வரைக்கும் நம்ம சங்கம் எப்படி வேலை பார்த்துச்சு, நமக்கு என்னென்ன பண்ணாரு எல்லாம் நமக்கு தெரியாம இல்லடா. உன்னை விட நான் அரசியல்ல எவ்வளோ பார்த்துருக்குறேன்.
ஆ
நீ எல்லாம் சின்ன பையன், இப்பதான் வந்திருக்கிற அரசியலுக்கு, எவ்வளோ பார்த்துருக்குற.
சரி, இவ்வளோ நாள் இருந்தீங்களே, சரி சரி, இவ்வளோ நாள் இருந்தீங்க, உங்களுக்கு என்ன பண்ணாங்க சொல்லுங்க?
நமக்கு என்னடா ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க தானே ஓடி வந்து நிக்கிறாங்க, அதுதானே நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது.
பிரச்சனையே இவங்களால நீங்க அதை யோசிக்க மாட்டீங்க நீங்க. வரணும் நீ வேற.
சரிடா வாடா, பொறுப்பு ஏதாவது போடுவாங்க. நம்ம என்ன இப்பயே ஏதாவது கஷ்டப்படதானே பொறுப்பு போடுவானுங்க.
சரி, நீ போய் கஷ்டப்பண்ணா உன்னை யாருண்ணா இப்போ நான் தடுத்தனா? நான் கூட்டத்துக்கு போகாத, நம்ம சங்கத்தில் கூப்பிட்றாங்க, நீ கூட்டத்துக்கு போகாதன்னு சொன்னேன் நான். போங்க, போயிட்டு நல்லா உழைங்க, சந்தோஷமா இருங்கம்மா, சந்தோஷமா இருங்க.
இப்போ நம்ம நம்ம ஊர்ல நம்ம வேலை பார்க்கலாம், நம்ம ஊருக்காரன் எப்படி மதிப்பான் நம்மள சொல்லு? நம்ம கட்சி எப்படி மதிப்பான்?
எனக்கு மதிக்கவே வேணாப்பா, மதிக்கவே வேணாப்பா. எனக்கு வந்து நான் கூட்டத்துக்கு வரல, எனக்கு இந்த கட்சி இந்த ஜாதி.
இல்ல நீ என்ன முடிவு எடுத்தாலும் என்ன முடிவு.